வணக்கம். சதுரத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடிப்பதற்கான சூத்திர அமைப்பு, அந்த ரெண்டையும் பெருக்கணும். அதாவது சதுரம் அப்படிங்கிறது நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வகம். அப்போ அதில் நான்கு பக்கங்களும் சமமாக இருக்குன்னா செவ்வகத்துக்கு நீளம் பெருக்கல் அகலம்னு பெருக்கோம் இல்லையா? இங்கே அதே போல் நீளங்கிறதும் பக்க அளவு, அகலங்கிறதும் பக்க அளவு, ரெண்டும் சமமான அளவுகளை உடையவை. எனவே பக்கம் பெருக்கல் பக்கம் அப்படிங்கிறது தான் செவ்வகத்தினுடைய பரப்பளவு. அதை எஸ் பெருக்கல் எஸ் அப்படின்னு சொல்லி எஸ் ஸ்கொயர்னு சொல்லலாம், ஏ பெருக்கல் ஏன்னு சொல்லி ஏ ஸ்கொயர்னு சொல்லலாம். இங்கே எஸ் பெருக்கல் எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 15 சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள ஒரு சதுரத்தின் பரப்பளவு காண்க, இதான் கேள்வி. கொடுக்கப்பட்ட வடிவம் சதுரம், கொடுக்கப்பட்ட சதுரத்தினுடைய பக்க அளவு 15 சென்டிமீட்டர். எனவே சதுரத்தினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது ஏ. ஏ என்பது ஏரியா அப்படிங்கிறதுனுடைய முதல் எழுத்து. ஏரியானா பரப்பளவுன்னு அர்த்தம். அப்போ ஏ ஈக்குவல் டு எஸ் பெருக்கல் ஏ, எஸ் பெருக்கல் எஸ்ன்னு வைக்கலாம் அல்லது ஏ பெருக்கல் ஏன்னு வைக்கலாம். எஸ் பெருக்கல் எஸ், பக்கம் பெருக்கல் பக்கம், சதுர அலகுகள்னு எழுதணும். பரப்பளவு கண்டுபிடிக்கும் போது சதுர அலகுகள்னு எழுதணும். அப்போ இங்கே கொடுக்கப்பட்டிருந்த அளவு 15. இப்போ 15 பெருக்கல் 15, 15 15ஆல் பெருக்கி பார்க்கும்போது 225 சதுர சென்டிமீட்டர்னு எழுதணும், அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர் இதனுடைய அடுக்கில் 2 எழுதணும். அதான் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு அர்த்தம். இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கான அர்த்தம் சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எழுதலாம் அல்லது இந்த மாதிரி எழுதலாம், ஆனால் அவசியம் இந்த அலகு எழுதிடணும். வாழ்த்துகள்.